ஸோ நிஃப்டி இன்றைக்கி மார்க்கெட் நல்லா அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. நிஃப்டியோட டவுன் ட்ரெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நிஃப்டி அரௌண்டு 26,277லேருந்து மார்க்கெட் ஃபாலோ ஆக ஆரம்பித்தது செப்டம்பர் 2024லேன்னு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறப்பெல்லாம் அந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் ஃபாலோ ஆகிட்டே இருந்திருக்கு. இங்கே பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த சப்போர்ட் அரௌண்ட் 22,000ல் ஒரு சப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் அகெயின் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை இன்றைக்கி மார்க்கெட் பிரேக் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் பண்ணிவிட்டு மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது கிளியராக பார்க்க முடியுது. ஸோ 3 டைம்ஸ் அளவுக்கு அந்த ரெசிஸ்டன்ஸ் லைன்கிட்ட போயிட்டு மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிட்டே இருந்திருக்கு. ஃபோர்த் டைம் மார்க்கெட் பிரேக் பண்ணிவிட்டு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு நல்ல புல்லிஷ் கேண்டில் இன்றைக்கி ஃபார்ம் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது. So low high higher low higher high formation வந்துருச்சு. ஸோ மார்க்கெட் அப் ட்ரெண்டுக்கு போயிடுச்சு, டவுன் ட்ரெண்ட் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சி, மார்க்கெட் ரெக்கவர் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். Same time market in case profit புக்கிங்கோ இல்லை ரீடெஸ்ட்டோ பண்ணுச்சுன்னா 22,572 பிரேக் பண்ணாமல் மேலே இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படின்றத கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நல்ல புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. மேபி ஒரு சின்ன ரீடெஸ்ட்டுக்கு அப்புறம் மார்க்கெட் திரும்ப மேலே போகலாம். அந்த ரீடெஸ்ட் அரௌண்டு 23,000 இல்லைனா 22,900 அந்த ரேஞ்சுக்கு ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை மார்க்கெட் கீழே இறங்கி வந்துச்சுன்னா 22,600 அப்படின்ற இடத்துல ரீடெஸ்ட் பண்ணிவிட்டும் மார்க்கெட் அதுக்கப்புறம் அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப் ட்ரெண்ட் அப்படின்றது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை மார்க்கெட்டில் 26,277ல் இருக்குது. ஸோ மார்க்கெட் அதை கண்டிப்பாக பிரேக் பண்ணும். பட் ஒரே ஷாட்டில் பிரேக் பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணாது. மார்க்கெட் அதுக்கப்புறம் வந்து அப் ட்ரெண்ட் சேனல் ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஃபால் வந்து அரெஸ்ட் ஆகிருக்கு, ரெக்கவர் ஆகிருக்கு மார்க்கெட். 22,000 அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக படுது. ஏன் அது ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோனாக இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் ரிவர்ஸில் போய் பார்க்கலாம். Last year March, April, May அந்த டைமில் நீங்கள் பார்க்கலாம், இந்த சப்போர்ட் ஸ்டோனை மல்டிபிள் டைம்ஸ் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் மேலே போயிருக்கு. ஸோ 1 இயர் கழித்து அதே சப்போர்ட் ஜோனுக்கு தான் மார்க்கெட் வந்து அங்கேருந்து தான் ரெக்கவர் ஆகிருக்கு.
இன்கேஸ் 22,600 பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 22,000 ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் இருக்குது. மல்டிபிள் டைம்ஸ் டச் பண்ணுது, அதனால் அது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா 21,600 அப்படின்றதும் ஒரு நல்ல ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நிஃப்டியோட அனாலிசிஸ் படி மார்க்கெட் அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வரைக்கும் ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபாலோ ஆகிட்டு இருந்தது. மேபி இதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இமீடியட் சப்போர்ட் அப்படின்றது 23,000 இருக்குது. 22,600 அப்படின்றது நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது 23,800இல் 24,200லேயும் அடுத்தது 24,800லேயும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஆல் டைம் ஹையை மறுபடியும் பிரேக் பண்ணுறதுக்காக மேலே போகும் அப்படின்னு நம்பலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Thank you.